வணக்கம் வியூவர்ஸ். இது பேர் மூக்கிரட்டை கீரை. இது பல நோய்களுக்கு மருந்தாக இருக்குது. முக்கியமாக இப்போ நிறைய மக்கள் சொல்கிறது சுகர், சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கீரையை முதல்ல பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது நாம் ஒன்றும் பயன்படுத்தாதது கிடையாது. வயிற்றில் உள்ள கழிவுகளெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு தன்மை மிக்க கீரை இது. பார்த்திங்கன்னா இந்த மகப்பேறு ஏற்பட்ட பெண்களுக்கு பாட்டிகள் கொடுக்கறது தான். ஆனால் அதுக்கப்புறம் அதை வாங்குறதே கிடையாது நிறைய பேர். ஆனால் இது நீங்கள் வாங்கணுன்னு கூட அவசியம் இல்லை. பின்னாடி நம்ம தோட்டத்துலேயே நிறைய இருக்கும். பின்புறம் இப்படி இருக்கும், முன்புறம் இப்படி இருக்கும், கொஞ்சம் சிவப்பு கலந்த மாதிரியும் இருக்கும். பார்த்திங்களா? சில கீரைகள் சிகப்பாகவே இருக்கும். இதில் எங்கேயோ இருந்தது, நானும் பார்த்தேன், எனக்கு தெரியல. அந்த கீரை இல்லையோன்னு நினைக்கக்கூடாது, எல்லாமே ஒரே கீரை தான். கீரை உரித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். வெறும் இலைகளை மட்டும் நீங்கள் உரிக்கணும். நான் எடுத்திருக்கேன் பாருங்கள், இங்கே பாருங்கள், வெறும் இலைகள் தான். அந்த இலையோடு சேர்ந்துருக்கிற இந்த மாதிரி காம்புகள் போடலாம் நீங்கள், அது நல்லது தான், நார்ச்சத்து மிக்கது. ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி பூவு, இந்த கொத்து இதெல்லாம் போடவே கூடாது. அது எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்றதையும் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது சுத்தமாக போடக்கூடாது. இது ரப்பர் மாதிரி நீங்கள் போட்டு கடைஞ்சாலும் மிக்சியில் போட்டாலும் இது ஒன்றுமே ஆகாது, அப்படியே இருக்கும். ஆனால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் வெறும் இலையை மட்டும் எடுத்து இதை பண்ணுங்கள். இதில் கொஞ்சம் தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, புளி எல்லாம் போட்டு வேக வச்சு கடைஞ்சி தேங்காய் பால் விட்டால் விடலாம். பிடிக்காதுன்றவங்க விட வேண்டாம். வெறுமனே அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிடலாம், இட்லியில் போட்டு சாப்பிடலாம். நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த கீரையை எங்கன்னா பார்த்தா விட்டுறாதீங்க. சுகருக்கு ரொம்ப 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 நல்லது. நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு. அப்புறம் அந்த டயட் கண்ட்ரோலில் இருக்கிறவங்களுக்கும் இது கொடுக்குறாங்க. ஏன்னா இது உடம்புக்கு நல்லது, கழிவுகளை போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நன்றிங்க, இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா தொடர்ந்து இது மாதிரி பல செய்திகளை நான் போட்டுகிட்டே இருப்பேன்.